இன்றைக்கு அலுவலகத்துக்கு உள்ளே வளாகத்திலே போராடி கொண்டிருக்கிறோம். வீதிக்கு சென்று போராடுவது பெரிய விஷயம் அல்ல. ஏன் இன்றும் அறவழியிலே போராடி கொண்டிருக்கிறோம்? எங்களுக்கான நியாயம் ஏதாவது ஒரு நெஞ்சில் ஈரம் இருக்கும் என்று, முதலமைச்சர் இருக்கும் என்ற நம்பிக்கையோடு போராடி கொண்டிருக்கிறோம். தலைவர் கலைஞர் உயிரோடு இருந்திருந்தால் கண்டிப்பாக ஒரு மாற்றம். அவர்கள் அந்த அஜெண்டாவை உருவாக்கியவர்கள் வேற ஒருவர்கள். ஒருவேளை கலைஞர் மட்டும் இளைய இளமையாக இருந்திருந்தால் ரெண்டாயிரத்தி ஆறுக்கு பின் ஆறு காலகட்டத்திலே முதுமையாகிவிட்டார். அவர் பேருக்கு முதலமைச்சராக இருந்தாலும் கூட எதையும் செயலாக்கம் செய்ய முடியவில்லை. ஆனால் தலைவர் கலைஞரை இல்லை, தலைவர் ஸ்டாலின் இருக்கிறார். அந்த நம்பிக்கையோடு தான் போராடி கொண்டிருக்கிறோம். ஆனால் சமூக நீதி ஆட்சி என்று சொல்லுகிறோம், திராவிட மாடல் ஆட்சி என்று சொல்லுகிறோம். இன்றைக்கு கூட ஒரு நோட்டீஸ் ஒட்டப்பட்டிருக்கிறது பத்திரிகை செய்தியில. அது என்ன செய்தி ஒட்டப்பட்டிருக்கிறது என்றால், ஐஏஎஸ் என்று சொல்லக்கூடிய அந்த தேர்விலே நான் முதல்வர் திட்டத்தின் மூலமாக ஐம்பது பேர் தேர்ச்சி பெற்றிருக்கார் என்றால் கௌரவ விரிவுரையாளர் தான். இந்த கிரெடிட்டை நீ உன்னால் எப்படி எடுத்துக்கொள்ள முடிகிறது? ஒவ்வொரு துறையிலும் ஒருவர் மட்டும்தான் இருக்கிறார் நிரந்தர பேராசிரியர். மீதி இருக்கக்கூடிய அனைத்து கௌரவ பேராசிரியருமே கௌரவ உரையாளர் தான். இதை பறைசாட்டிக் கொள்வதற்கு தமிழக அரசு எடுத்துக்கொள்கிறது. நீங்க வேணுமென்றால் கடையில் போய் பாருங்கள், நான் முதல்வர் திட்டத்தின் மூலமாக ஐபிஎஸ் ஐஏஎஸ் தேர்விலே ஐம்பது பேர் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். இது யார் இதை பெற்று தந்தது? தமிழக அரசுக்கு இதை பறைசாட்டுகிறீர்களே, இந்த அந்த ஒரு அச்சீவ்மெண்ட்டை யார் பெற்று தந்தது? உங்களுக்காக நான் முதல்வர் திட்டத்தில் இன்று வரை இன்றைக்கு யார் பணியாற்றுவது வந்து கொண்டிருக்கிறது. நான் முதல்வன் என்னாச்சு? நான் முதல்வன் என்னாச்சு? உடனே செய்யுங்கள். இதை செய்து கொண்டிருப்பது யார்? எத்தனை நிரந்தர பேராசிரியர்கள் நான் முதல் திட்டத்திலே பணியாற்றுகிறார் என்று நீங்கள் ஆய்வு செய்து வாருங்கள். நூறு பேர் கூட வராது தமிழ்நாடு முழுவதும். அதான் அத்தனை வேலையும் செய்து கொடுப்பது நாங்கள் தானே. அந்த வேலையை செய்து கொடுக்கக்கூடிய அந்த நன்றி உணர்வு கூட தமிழக அரசுக்கு இல்லையா? இதுதான் தமிழ்நாடு அரசை பார்த்து நான் கேட்கின்ற கேள்வி. மாண்புமிகு தமிழக முதலை முதலமைச்சரை பார்த்து என்று பார்த்து கேட்கின்ற கேள்வி. இதைத்தான் உயர்கல்வித்துறை அமைச்சரை பார்த்து கேட்கின்ற கேள்வி. இங்கே இருக்கக்கூடிய அதிகார பெருமக்கள் இருக்கிறார்கள், அவையில் அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவருடைய குடும்பத்துக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் சம்பளத்தை கொடுத்தால் அவர் ஏற்றுக்கொள்வாரா? இன்றைக்கு அலுவலகத்தில் இயக்குனர் இருந்து கொண்டிருக்கிறாரு, உன்னுடைய குடும்பத்துக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் தான் சம்பளம் என்று சொன்னால் எந்த விதத்தில் ஏற்றுக்கொள்வாரா? அவர் அதிகாரத்தில் அமர்ந்து விட்டார். அவர் அதிகாரத்தில் அமர்ந்து விட்டார். ஆகையால் இவர்களை பற்றி கவலை இல்லை. ஒரு அரசு என்பது எப்போது விளிம்பு நிலை சமூகத்திலிருந்து வரக்கூடிய மக்களை அதிகாரத்தில் அமர்த்தி பார்க்கிறதோ அப்பொழுதுதான் அது சமூக நீதி அரசு. இல்லை என்றால் அது சமூக நீதி அரசு இல்ல, அதுவும் ஒரு பாசிசம் தான்.
அதுவும் ஒரு பாசிசம் தான். திராவிட மாடல் அரசு பேசுகிறோம், சமூக நீதி பேசுகிறோம், பெரியார் மண் என்று பேசுகிறோம், தலைவர் கலைஞர் மண் என்று பேசுகிறோம். அதற்கு கொஞ்சம் கூட தகுதி இல்லாத அரசாங்கம் மாறிக்கொண்டிருக்கிறது. தகுதி இல்லாத அரசாங்கம் மாறிக்கொண்டிருக்கிறது. தலைவர் கலைஞர் ஆட்சி காலத்தில் அனைவரும் அரசு ஊழியர்கள் வெளிச்சத்தில் இருந்தார்கள். தளபதி ஸ்டாலின் முதலமைச்சரான பின்னாடி அரசு ஊழியர்களும் சரி, கௌரவ உரிமையும் சரி, இருட்டுக்குள் தள்ளப்பட்டு விட்டார்கள். இருண்ட காலமாக மாறிக்கொண்டிருக்கிறது. இந்த இருண்ட காலத்தை மீட்டெடுக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் தமிழக முதலமைச்சருக்கு இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் போராட்டத்தை இங்கே நடத்திக் கொண்டிருக்கிறோம். வேறு எந்த நோக்கத்திற்காக நடத்தவில்லை. தயவு கூர்ந்து உளவுத்துறை சார்ந்த நண்பர்களும் காவல்துறை சார்ந்த நண்பர்களும் எங்களுக்கான ஒத்துழைப்பை தாருங்கள். நாங்கள் வீதியில் போய் போராடவில்லை, பஸ்ஸை மறிக்கவில்லை, பஸ்ஸை உடைக்கவில்லை, எந்த ஒரு ஆயுதம் என்று போராடவில்லை. அமைதியாக அறவழியிலே மௌனமாக ஒரு இடத்திலே அமர்ந்து எங்களுக்கு குறைந்தபட்ச ஊதியத்தை கூட்டித்தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறோம். பணி பாதுகாப்பு தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறோம். பதினோரு மாதம் சம்பளம் வாங்கிவிட்டு பன்னிரெண்டாம் மாதம் பன்னிரெண்டாவது மாதம் கஞ்சிக்கு என்ன வழி, சாப்பாட்டுக்கு என்ன வழி, எவனிடம் போய் நான் கையேந்துவது, யாரிடம் போய் நான் கடன் வாங்குவது? இது உங்களுக்கு கொஞ்சம் கூட வெக்கமா இல்லையா? ஒரு தமிழ்நாடு அரசுக்காக பணியாற்றக்கூடிய, அரசு கல்லூரியிலே பணியாற்றக்கூடியவன் ஒரு கடன் வாங்குகின்ற நிலைமை இருக்கிறது என்றால், கஞ்சிக்காக சோத்துக்காக ஒரு கையேந்துகின்ற நிலை இருக்கிறது என்றால், இது எவ்வளவு பெரியமான மோசமான செயல். இதையே மாண்பு தமிழக முதலமைச்சர் உணர மாட்டுகிறார். பதினோரு மாதம் சோறு சாப்பிட்டால் பன்னிரெண்டாம் மாதம் சோறு சாப்பிடாமல் இருந்தால் இறந்து விடுவான். இந்த அடிப்படை புரிதல் கூட தெரியாமல் இன்றைக்கு நமக்கு பதினோரு மாதம் தான் சம்பளம். இதுல பெரிய முரண்பாடு இருக்கிறது. சட்டக்கல்லூரியிலே, அரசு சட்டக்கல்லூரியிலே பணியாற்றக்கூடிய கௌரவ பேராசிரியர்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து அரியரோட சேர்த்து முப்பதாயிரமாக சம்பளம் வழங்கினார்கள். ஆனால் அவர்களும் பிஹெச்டி முடித்திருக்கிறார்கள், செட்டு முடித்திருக்கிறார்கள், நெட்டு முடித்திருக்கிறார்கள். அதே போல அரசு கலை அறிவியல் கல்லூரியிலே பணியாற்றக்கூடிய அரசு கலை அறிவியல் கல்லூரியிலே பணியாற்றக்கூடிய பேராசிரியர் பெருமக்களும் கௌரவ பேராசிரியர்களும் செட்டு முடித்திருக்கிறீர்கள், நெட்டு முடித்திருக்கிறீர்கள், முனைவர் பட்டம் பெற்றிருக்கிறீர்கள். அவர்களை விட என்ன குறையா இருக்கிறது? ஏன் தமிழ்நாட்டில் இந்த முரண்பாடு இருக்கிறது? சட்டக்கல்லூரியிலே பணியாற்றக்கூடியவர்களுக்கு ஒரு ஊதியம், கலைக்கல்லூரியிலே பணியாற்றக்கூடியவருக்கு ஒரு ஊதியம். இது முரண்பாடாக தெரியவில்லையா? இது ஒரு டிஸ்கிரிமினேஷன்.